என்று அப்பொழுதெல்லாம் யோசித்து பார்த்தேன். என்ன காரணம் பார்த்தால் பிறகுதான் தெரிகிறது. நாங்கள் அங்கே அந்த பிடித்து வைத்த குற்றவாளிகளிடத்திலே நான் ஒரு வாக்குமூலம் பெறுகிறேன். வாக்குமூலத்திலே சொல்லுகிறார், செங்கல்பட்டு அங்கே சொல்லுகிறார், இந்த காவல் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய ஆய்வாளருக்கு நான் இவ்வளவு தொகை மாதம் கொடுக்கிறேன், இந்த அதை போல துணை சார் ஆய்வாளருக்கு இவ்வளவு ரூபாய் கொடுக்கிறேன், துணை கண்காணிப்பாளருக்கு இவ்வளவு ரூபாய் கொடுக்கிறேன் என்ற வாக்குமூலத்தை நான் பெற்றுவிட்டேன். வாக்குமூலத்தை பெற்றுவிட்டேன். அது காரணம். இன்னொரு காரணம், அங்கே இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் மீது நான் நடவடிக்கை எடுக்க சொன்ன காரணத்தினால் ஏற்கனவே அந்த அவர்களுடைய மாவட்ட தலைவரை நான் பணியிடை நீக்கம் செய்திருந்தேன். எனவே அவர்கள் என் மீது கோபமாக இருக்கிறார்கள். எனவே கோபமாக இருக்கக்கூடிய வருவாய்த்துறையும் கோபமாக இருக்கக்கூடிய காவல்துறையும் இணைந்து நான் அடித்து விட்டேன் என்று சொல்லி, யாரை என்னுடைய கீழே வேலை செய்யக்கூடிய அலுவலர்கள் நான் அடித்து விட்டேன் என்று சொல்லி ஒரு FIR போடுகிறார்கள். எங்காவது உண்டா இந்த அக்கிரமம்? எங்காவது உண்டா? உண்மையான நேர்மையும் உறுதியும் இல்லை என்று சொன்னால் விட்டுவிட்டு நேர்மையை விட்டுவிட்டு ஓடி இருப்பார்கள். ஆனால் நான் கடைபிடிப்பது உண்மையான நேர்மை என்கின்ற காரணத்தினால் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை சந்திப்பதற்காக. சாதாரணம் அல்ல. லஞ்சத்திற்கு எதிராக போராடுவது என்பது சாதாரணம் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய போராட்டம் என்பதை நாம் உணர வேண்டும். உடனே நான் உடனடியாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு நான் தொலைபேசியிலே பேசுகிறேன். பேரையெல்லாம் சொல்ல முடியும் என்னால். எந்த ஆய்வாளர் இருந்தார், எந்த துணை கண்காணிப்பாளர் இருந்தார், காவல் கண்காணிப்பாளர் இருந்தார் என்றெல்லாம் பேரெல்லாம் சொல்ல முடியும். இப்பொழுது நான் சொல்லவில்லை, பிறகு சொல்ல முடியும். எப்பாவது சொல்லுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும், நிச்சயம் சொல்ல முடியும். இப்படியாக இருந்தது. காவல் கண்காணிப்பாளரிடத்திலே பேசுகிறேன், என் மீது FIR போட்டிருக்கிறார்கள், புகார் கொடுத்தால் போடுவார்கள் என்று சொன்னார். எங்களுடைய கிராம நிர்வாக அலுவலர் என்னால் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டவர் என் மீது கோபம் கொண்டு போடுகின்ற புகார் கொடுத்தால் இவர்கள் போடுவார்களா? நான் கேட்டேன், அப்படியானால் நான் ஏற்கனவே வாக்குமூலம் பெற்றிருக்கிறேன், இவர்களெல்லாம் லஞ்சம் வாங்குகிறார்களே என்று கேட்டிருக்கிறேன், அதிலே உங்களுக்கும் ஒரு பங்கு இருப்பதாக உணரப்படுகிறது. அப்படியானால் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் நான் புகார் கொடுக்கிறேன், உங்கள் மீது உங்கள் ஆட்கள் FIR போடுவார்களா என்று கேட்டேன். என்ன இப்படியெல்லாம் வேதாண்டவாதம் பேசுகிறீர்கள் என்று சொன்னார். அதுதானே உண்மை. எதுவுமே செய்யவில்லை. FIR பார்த்தேன், என்ன செய்வது என்று பார்த்தேன். சட்ட அறிவு வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன். சட்ட அறிவு வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். வழக்கமாக 110 CRPC என்று இருக்கிறது, சட்டம் படித்தவர்களுக்கு தெரியலாம். 110 விதி குற்றவியல் நடைமுறை சட்டம். அது வழக்கமாக யாருக்கு எதிராக பயன்படுத்தப்படும் தெரியுமா? தொடர்ந்து அந்த பகுதியிலே ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் என்று சொல்லுவார்கள். தொடர்ந்து அந்த பகுதிகளிலே திருடுகளிலே ஈடுபடுபவர்கள், ரவுடித்தனத்திலே மிரட்டி பணம் பறிப்பவர்கள், இப்படியாகப்பட்ட அந்த சமூக விரோத செயல்களிலே ஈடுபடக்கூடியவர்கள், தொடர்ந்து செயல்படக்கூடியவர்களை காவல்துறையினர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், நிர்வாக நடுவர், RDO, sub collector, இவர்களுக்கு முன்பாக அவர்களை கொண்டு வந்து நிறுத்தி ஓராண்டு காலம் அவர்கள் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று அங்கே பிணையத்திலே அவர்களை விடுவார்கள். ஓராண்டு காலம் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று they will be bound over for good behavior, அப்படியாக செய்வார்கள். இந்த சட்டம் வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்ட சட்டம். அதிலே இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் எத்தனை குற்றம் வருகிறதோ அத்தனை குற்றமும் வருகிறது. இந்த குற்றத்தில் தொடர்ந்து ஈடுபடுபவர்களை காவல்துறையினர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து அதை எங்களை போன்ற நிர்வாக நடுவர்களுக்கு முன்னே அவர்களை ஆஜர்படுத்தி இவர்கள் ஓராண்டு ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று பிணையம் அங்கே they will be bound over, பிணையத்திலே அவர்கள் விடுவார்கள். இடையில் எங்காவது அவர்கள் மீண்டும் தவறு செய்தால் அவர்களை உள்ளே தள்ளக்கூடிய அதிகாரம் எங்களை போன்ற நிர்வாக நடுவர்களுக்கு இருக்கிறது. இது ஒரு காலத்தில் அதிக அளவிலே இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டது. ஆனால் கால ஓட்டத்தில் லஞ்சம் நிறைய நிறைய இந்த சட்டத்தை யாருமே பயன்படுத்தாத ஒரு நிலை இருக்கிறது. எனவே இந்த சட்டத்தை நான் படித்தேன், இந்த சட்டத்தை நான் படித்தேன். அன்பிற்குரிய என்னுடைய இளைஞர்களை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வு, சட்ட அறிவு நிச்சயமாக இது போன்ற லஞ்சம் வாங்கக்கூடிய சக்திகளுக்கு எதிராக நீ